பிரசங்கியின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பத்து பதினோரு வசனம் வாசி.
ஒருவன் விழுந்தால் அவன் உடனாளி அவனை தூக்கி விடுவான்.
ஒருவன் விழுந்தால் அவன் உடனாளி அவனை தூக்கி விடுவான்.
ஒண்டியாய் இருந்து விழுகிறவனுக்கு ஐயோ.
ஒண்டியா இருந்து விழுகிறவனுக்கு ஐயோ. நல்லா கவனிங்க, எதுக்கு ரெண்டு பேரை ஆண்டவர் உண்டாக்குகிறார்? ஏற்ற துணை ரெண்டு பேரை கர்த்தர் உண்டாக்குவதற்கு காரணம் என்ன? ஒருவன் விழுந்தால் இன்னொரு என்ன செய்வானா? தூக்கி விடுவான். இதை நீங்க உலக பிரகாரமாயும் எடுத்துக்கலாம், மெயினா ஸ்பிரிச்சுவலா எடுத்துக்கலாம். இப்ப ஸ்பிரிச்சுவலா எடுக்கும் பொழுது ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். இது வெறும் திருமணமானவங்களுக்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, புதிய ஏற்பாட்டுல கர்த்தர் சொல்றாரு, திருமணம் ஆகாமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. தாயின் வயிற்றிலே அன்னகராய் பிறந்தவரும் உண்டு, மனுஷரால் அன்னகராக்கப்பட்டவரும் உண்டு, தேவனுக்காக தன்னை அன்னகராக்கி கொண்டவர்களும் உண்டு. அதாவது இந்த அன்னகருங்கிறதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒன்று சரீர பிரகாரமான அன்னகர், இன்னொன்று திருமணமாகாதவர். சரி, இவர் இப்ப ஒன்னு ஒண்டி தானே, இவர் ஒண்டி தானே. அப்ப புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் ஏற்ற துணை என்பது என்ன? இப்ப இயேசு பாருங்க, ஒரு வசனத்தை ஆண்டவர் அழகா சொல்றார், வாசிங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசி.
அல்லாமலும் உங்களில் இரண்டு பேர் தங்கள் வேண்டிக் கொள்ளப் போகிற
அல்லாமலும் இரண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ள போகிற எந்த காரியத்தை குறித்தாவது,
எந்த காரியத்தை குறித்தாவது பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால்.
இப்ப ரெண்டு பேர் ஒருமனப்பட்டிருக்கணும் அப்படின்னு இருக்கு. ரெண்டு பேர் ஒருமனப்பட்டிருக்கணும். ரெண்டு பேர் பூமியில ஒரு காரியத்தை குறித்து ஒருமனப்பட்டிருந்தால் அப்படின்னு சொல்றார். இப்போ புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் அன்னகராக இருந்தால், இப்ப இயேசு அனுப்பும் போது ரெண்டு ரெண்டு பேரை தான் அனுப்புறாரு எல்லாரையும். நீங்க பாத்திருப்பீங்க இல்லையா? அற்புதம் செய்யறதுக்கு எல்லாத்தையும் செய்யறதுக்கு என்ன செய்யறாரு? ரெண்டு ரெண்டு பேரை அனுப்புறாரு. சரி, இந்தியாவுக்கு யார் வந்தது? எத்தனை தோமா? ஒருத்தர் தான் வந்தாரா? அப்ப ரெண்டு பேர்ல வந்திருக்கணும், இன்னொரு ஆள் எங்க? நான் சொல்றது புரியுதா? இயேசு ரெண்டு ரெண்டு பேரா அனுப்பினதுக்கு ஒரு காரணம் இருக்கு. மாம்சத்தின் படி, மாம்சத்தின்படி சொல்றேன். என்ன காரணம்? ஒருவன் விழுந்தால் இன்னொருவன் தூக்குவான். இப்போ உலக பிரகாரமா சொல்றேன், ஒரு கணவன் சோர்ந்து போனா பிசினஸ்ல என்ன ஆகும்? ஒரு வீழ்ச்சி வரும். வாழ்க்கைங்கிறது ஒரு சைக்கிள். எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் பிறந்ததுல இருந்து எல்லாமே தோல்வியே இல்லாம சாவர வரைக்கும் சக்சஸ்ஃபுல்லா இருந்த அப்படிங்கிற ஒரு மனுஷன் உலகத்தில் கிடையாது. பிறந்ததுல இருந்து தோல்வியை மட்டுமே பார்த்துட்டு நல்ல காலத்தை பார்க்காம செத்த மனுஷன் ஒருத்தன் இருக்க வாய்ப்பே இல்லை. எல்லார் வாழ்க்கையில எல்லாமே என்ன செய்யும்? வரும். அந்த மாதிரி நேரத்துல நமக்கு சோறும் போது, கீழே அப்படி தாழ்ந்து உட்காரும் போது தூக்கி விடுறதுக்கு யார் வேணும்? கூட ஒரு ஆள் வேணும். ஒண்டியா இருந்தா அது இருக்காது. அதுக்குதான் ஆண்டவர் பெரும்பாலும் யாரை கொடுக்குறாரு? மனைவியை கொடுக்குறாரு. வீட்டுல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு காரியம் என்னன்னா, ஈசாக்குடைய வாழ்க்கையில நீங்க பாத்தீங்கன்னா, எனக்கு ஏன் அதை சொல்றேன் ஈசாக்குன்னா, எனக்கு பழைய ஏற்பாட்டுல பிடிச்ச கணவன் மனைவி அவங்க. அவங்கள மாதிரி ஒரு மனமுத்த தம்பதி, அவங்கள பத்தி ஒரு தனி செய்தி ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எடுக்கலாம், அவ்வளவு விஷயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அப்படி இருக்கும் பொழுது இப்போ ஈசாக்குடைய வாழ்க்கையில பஞ்சம் வருது. பஞ்சம் வந்துச்சு. எங்கேயாவது ரெபெக்காள் வந்து அவர்கிட்ட பேசினாங்கன்னு இருக்கா? இருக்கா? இல்ல. ரெபெக்காளுக்கு இருபது வருஷம் குழந்தை இல்லாம இருந்துச்சு. ஏன்னா ஈசாக்கு கல்யாணம் ஆகும்போது நாற்பது வயசு, ஏசாவும் யாக்கோபும் பிறக்கும் போது அறுபது வயசு. இருபது வருஷம் ரெபெக்காளுக்கு என்ன இல்ல, குழந்தை இல்ல. பாருங்க, பஞ்சம் ஒரு கஷ்டம் வந்த உடனே யோபுவின் மனைவி வந்து அவன்கிட்ட என்ன சொல்லிட்டாங்க? தேவனை தூஷித்து ஜீவனை விடும். இப்ப பிள்ளை இல்ல ராகேலுக்கு. வந்த உடனே என்ன பண்ணிட்டாங்க? யா யாக்கோபை பார்த்து என்ன பண்ணாங்க? எனக்கு பிள்ளை கொடும். அந்த அம்மா டார்ச்சர் பண்ணிருச்சு. சரி, டார்ச்சர் பண்ணாட்டி பரவாயில்ல, இப்போ அன்னாளுக்கு பிள்ளை இல்ல, அந்த அம்மா என்ன பண்ணிட்டே இருக்கும்? அழுதுனே இருக்கும். அதை பார்க்க பார்க்க இவனுக்கு எப்படி இருக்கும்? மனசு கஷ்டமா இருக்கும். சில நேரத்துல நாம் துக்கமா இருக்கும் போது ஆறுதலா இருக்கிறதுக்கு தான் யாரை கொடுத்திருக்கிறாரு? விழுந்தால் தூக்கிறதுக்கு தான் கொடுத்திருக்கிறாரு. இப்ப பாருங்க, அன்னாள் அழுதுனே இருக்குது. ஆனா ரெபெக்காளை பொறுத்த வரைக்கும் இருபது வருஷம் பஞ்சம், குழந்தை இல்ல, பயங்கர போராட்டம். அதை விட பிரச்சனை, அந்த ஊர்ல பொண்ணு அழகா இருந்தா தூக்கின்னு போயிடுவான். வசனம் சொல்லுது, ஈசாக்கு சொல்றான், அவளை வைத்து தன்னை கொல்லுவார்கள் என்று பயந்து சகோதரி என்று சொன்னான். அப்பனா எவ்வளவு பாருங்க பயம், அவனுக்கே அவ்வளவு பயம் தான், அந்த அம்மாவுக்கு எவ்வளவு பயம் இருக்கும். சாரால பார்வோன் தூக்கிட்டு போயிட்டாரு. இவன் இந்த அம்மா என்ன நினைக்கும்? அந்த கேள்வி, அந்த அம்மாவை தூக்கிட்டு போகும்போது அறுபத்தஞ்சு வயசு. யாரை தூக்கிட்டு போகும்போது? சாரால தூக்கிட்டு போகும்போது அறுபத்தஞ்சு வயசு. ரெண்டாவது தடவை அபிமெலேக்கு வந்து தூக்கிட்டு போயிடுவான் சாரால. அப்ப தூக்கிட்டு போகும்போது தொண்ணூறு வயசு. இப்ப ரெபேக்கா என்ன நினைக்கும்? இந்த ஊருக்காரங்க தொண்ணூறு வயசு கேள்வியே தூக்கிட்டு போனானே, நாற்பது வயசுல இருக்கிற என்ன தூக்கிட்டு போனா என்ன ஆகும்? ஒரு பயமா இருக்குமா இல்லையா? எங்கேயாவது புலம்புச்சா? புலம்பாது. தோல்வி வரும்போது, கண்ணீர் வரும்போது, சூழ்நிலை வரும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலா இருப்பதுக்கு தான் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் எப்படி கொடுத்திருக்காரோ அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்க, அவ்வளவுதான். டிஸ்கரேஜ் பண்ண வேண்டிய அவசியமே இல்ல. அப்படியே கணவனை மட்டம் தட்டி மட்டம் தட்டி, மனைவியை மட்டம் தட்டி மட்டம் தட்டி, வேதம் சொல்லுது, விழுந்தவனை தூக்கிறதுக்கு தான் ஒருத்தனை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு ஒழிய நிக்கிறவனை விழத்தள்ளுறதுக்கு அல்ல. சில நேரத்துல எல்லாருக்கும் எல்லா டேலண்ட்டும் இருக்காது பாருங்களேன். ஹிட்லர் பயங்கர டேலண்டான ஆளு, செம டேலண்ட், உலகத்தையே பிடிக்கிற டேலண்ட். கடைசியில பாத்தீங்கன்னா அவன் பண்ணது எல்லாமே தப்பு, நாண்டு கொண்டு செத்தான். அப்படி ஒரு டேலண்டான ஒரு தப்பான டேலண்டான ஒரு கணவன் இருக்கிறத விட ஒருவேளை டேலண்ட் இல்லாம நல்லவனா இருக்கிறது எவ்வளவு முக்கியம் இல்லையா? எத்தனை பேர் பாருங்க, அப்படியே ஊர் ஃபுல்லா கடனை வாங்கி வீடை கட்டி காரை வாங்கி எல்லாரும் பெருமையா இருக்காங்க. திடீர்னு ஒரு பார்த்தா அரெஸ்ட் பண்ணி போலீஸ் கூட்டிட்டு போகுது. ஒருவேளை உங்க கணவனோ மனைவியோ அப்படி ஒரு காரியம் செய்யறவங்களா இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் சம்பாதிப்பாங்க, அதுல உண்மையா இருப்பாங்க, யாருக்கும் தெரியாது. ஆனா வாழ்க்கை நிம்மதியா போயிட்டு இருக்கும். நாம அப்படியே பிரஷர் கொடுக்கறது, உனக்கு சமைக்க தெரியல, உனக்கு அது தெரியல, குடும்பத்தை நடத்த தெரியல, உடனே அந்தம்மா உனக்கு இது தெரியாது அது தெரியாது. ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க. ஆண்டவர் ரெண்டு பேராக கொடுத்திருக்கிறது எதற்காகனா, நிக்கிறவனை விழ தள்ளுறதுக்கு அல்ல, விழுந்தவனை. பிரசங்கியின் புஸ்தகம் நாலு பதினொன்று.
இரண்டு பேராய் படுத்துக் கொண்டிருந்தால் அவர்களுக்குச் சூடுண்டாகும். ஒண்டியாயிருக்கிறவனுக்குச் சூடுண்டாவது எப்படி?
அர்த்தம் என்ன தெரியுமா? ஒருவேளை ஆவிக்குரிய வாழ்க்கையில அனல் இல்லாத தன்மை இருந்தால் அனல் உண்டாக்குவதற்கு தான் கர்த்தர் இன்னொருத்தரை கொடுத்திருக்கிறார். நான் சொல்லுவேன், சபைகளுக்கு போங்க, எந்த சர்ச்சுக்கு வேணா போங்க, அது சிஎஸ்ஐ, பெண்டிகாஸ்டல், எந்த எந்த சர்ச்சுக்கு வேணா போங்க, பெண்கள் கூட்டம் தான் அதிகம். பெண்கள் கூட்டம் தான் அதிகம். காரணம் என்ன தெரியுமா? ஒரு குடும்பத்தை அனல் உண்டாக்குவதற்கு கர்த்தர் பெண்களை இப்பொழுது பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். கணவர்கள் இப்போ ஓடி சம்பாத்தியம் சம்பாத்தியம் ஓடி அப்படியே எல்லா பக்கமும் ஓடி, அவங்கள பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வந்துட்டா போதும், சம்பாரிச்சுட்டு தசமாகம் கொடுத்துட்டா போதும், மத்தபடி பைபிள் வாசிக்கிறது ஜெபம் பண்றது எதை பத்தியும் கவலையே கிடையாது. அவங்க நினைக்கிறாங்க சம்பாரிச்சு தசமாகம் காணி கொடுத்துட்டா சந்தா கட்டிட்டா குடும்பம் நடந்துரும்னு. நடக்காது. அந்த குடும்பத்துல பேக் போன ஒரு அம்மா ஜெபம் பண்ணிட்டு உட்காந்துருக்கும், ஒரு அம்மா பைபிள் வாசிச்சுட்டு இருக்கோம். ஒரு காலம் வரும், அந்த குடும்பத்தினுடைய மொத்த ஆவிக்குரிய வாழ்க்கையும் நான் இப்ப பாக்குறேன், அநேக பெண்களை பார்க்கிறேன், ரட்சிக்கப்படாத கணவனை எல்லாம் ஜெபம் பண்ணி ரட்சிப்புக்குள்ள நடத்திடுறாங்க, துன்மார்க்கரான கணவனை எல்லாம் மாத்திடுறாங்க. ரெண்டு பேர் இருப்பார்கள், ஒருவன் அனல் இல்லாமல் இருப்பான், அந்த இன்னொரு அனல் உண்டாக்குறது யாரா இருக்கும்னா கூட இருக்கிறவங்க. அதுக்குதான் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஒருவேளை மனைவி ரட்சிக்கப்படாம இருந்தா, ஆண்டவருக்குள்ள வராம இருந்தா, அவங்கள ஆண்டவருக்குள்ள கொண்டு வர அனல் உண்டாக்க வேண்டியது யாருடைய பொறுப்பு? கணவனுடைய பொறுப்பு. இன்னைக்கு கணவன் ரட்சிக்கப்படல அப்படின்னு உடனே ஒரு கூட்டம் எப்படி இருக்குன்னா, இவர் வேண்டாம், ஒரு அம்மா சொல்லிட்டு போத்தான், என் கணவர் ரட்சிக்கப்படல, ரட்சிக்கப்படாதவரோடு கூட இணைஞ்சிருக்க கூடாது, அவிசுவாசி அவிசுவாசியோட விசுவாசி என்ன செய்யக்கூடாது, பிணைக்கப்படக்கூடாதுன்னு இருக்கு, நான் என் கணவரோட இருக்க மாட்டேன் அப்படின்னு பாஸ்டர் சொல்லியிருக்கு. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி வரைக்கும் வேற, அவிசுவாசியோ விசுவாசியோ கல்யாணம் பண்ணிட்டீங்களா, அவங்கள அனல் உண்டாக்குற வரைக்கும் நீங்க பொறுமையா காத்திருக்க வேண்டும். உங்கள் அனல் ஒரு நாள் அவர்களை அனல் உண்டாக்கும். பிரிஞ்சு போறதுக்கு என்ன செய்யக்கூடாது, யோசிக்கவே கூடாது. ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கணும், கர்த்தர் கொடுத்துட்டாரு. ஒருவேளை மனைவி ரட்சிக்கப்படல, திடீர்னு நல்லா ரட்சிக்கப்பட்ட ஒரு பொண்ணை பாக்குறோம், பார்த்த உடனே ச்சே இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிருக்கலாமோ அப்படின்னு யோசனை வந்து இது வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணா அது துன்மார்க்கம், அது பாவம். உன் மனைவி ரட்சிக்கப்படாம இருந்தாலும் அவ ரட்சிக்கப்படுற வரைக்கும் நீ காத்திருக்கத்தான் வேண்டும். உன் கணவன் ரட்சிக்கப்படாவிட்டால் அவன் ரட்சிக்கப்படுகிற வரைக்கும் நீ காத்திருக்கத்தான் வேண்டும். ஆனால் ஒன்று, உன்னுடைய அனல் அவனை பற்றும், உங்களுடைய ஜெபம் அவர்களை மாற்றும், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை அவனை மாற்றும், உங்கள் நல்ல நடக்கை அவர்களை எதிர்ப்பாளரை மாற்றும். கண்டிப்பா மாத்தும். ஒரு நாள் மா பார்த்து கணவன் திருந்துவான். கணவனுக்கே ஒரு நாள் என்ன வந்துடும் தெரியுமா? கில்ட்டினஸ் வந்துடும். நம்ம இவ்வளவு இவ்வளவு பண்ணியும் எப்படி இருக்கிறா? அவன் பாப்பாரு, உலகத்துல பாப்பாரு, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுவாரு, என் ஒய்ஃப ஒரு வார்த்தை சொன்னேன் அம்மா வீட்டுக்கு போயிடுச்சு அப்படின்னு அவன் சொல்லியிருப்பான். ஃப்ரெண்டு யோசிப்பாரு, நம்ம இவ்வளவு பண்ணியும் இது அம்மா வீட்டுக்கு போலியே, ஒரு நாள் இந்த நல்ல நடக்கை, அப்படிதான் வசனம் சொல்லுது, உங்கள் நல்ல நடக்கையினாலே உங்கள் கணவரை என்ன செய்யுங்க, ஆதாயப்படுத்திக் கொள்ளுங்கள். அதே தான் கணவனுக்கும் பொருந்தும். ஆண்டவர் எதுக்கு இன்னொரு ஏற்ற துணை கொடுத்திருக்கிறார் என்றால், நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை கட்டி எழுப்புவதற்கு, விழுந்தவனை தூக்கி எடுப்பதற்கு, அனல் இல்லாதவனை அனல் உண்டாக்குவதற்கு. அப்படிப்பட்டவர்களாய்த்தான் நாம் இருக்கணுமே ஒழிய, ஒரு நாளும் நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, அனலாய் இருக்கிறவனை அனல் இல்லாதவனை மாத்தி விடக்கூடாது. நிறைய ஆவிக்குரியவர்கள் திருமணமான பிறகு பின்மாற்றம் அடைஞ்சிட்டாங்க. குடும்ப வாழ்க்கை சரியா அமையாததுனால, நல்லா ரட்சிக்கப்பட்டு ஜெபம் பண்ண பொண்ணெல்லாம் கணவன் சரியா அமையாததுனால பின்மாற்றம் அடைஞ்சிருச்சு. நல்லா ரட்சிக்கப்பட்ட பையன் மனைவி சரியா அமையாததுனால குடிகாரனா மாறிட்டான். இது நடக்குது. ஆனா பைபிள் எதுக்கு ரெண்டு பேரை இணைக்குதுன்னா, அனல் இல்லாதவர்களை என்ன உண்டாக்கணும்? அனல் உண்டாக்கணும். அனல் இல்லாமல் படுத்திருக்கிறான்னா அவனை என்ன உண்டாக்கணும்? அனல் உண்டாக்குவதற்கு. ஒரு குடும்பத்தினுடைய ஆவிக்குரிய பொறுப்பு கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் இருக்கு. நம்ம நினைச்ச மாதிரி ஆவிக்குரிய அனுபவம் மனைவிக்கு இல்லையா, அதை உண்டாக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. நம்ம நினைச்ச மாதிரி மனைவி கணவன் அப்படி இல்லையா, நம்ம ஜெபத்துல மாத்த வேண்டியது நம்முடைய பொறுப்பு.